தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்

இருக்குமோ எடுத்துருவாடா ஒரே ஒரேமோ முடிஞ்சு எடுக்காதுங்க

அந்த படம் சம்பந்தமான விஷயங்களை பாராட்டி பேசினா மிகப்பெரிய ஒரு ஆதரவா இருக்கும்னே அது நான் சசிகுமார் சார் சமுந்திரகனி சார் பாலசக்திவேல் சார் சிறுதி பிரியா சார் மேலாம் இருக்கேன் போட்டுருக்கேன் நினைக்கும் போதே மகிழ்ச்சியா இருக்கு ஆஹ் ஆமாங்கண்ணா அண்ணன் மட்டும் விட்டுருக்கீங்களா எப்படிதான் எனக்கு படம் ரொம்ப ஆர்வம் தான் நேரம் தான் குறைவா இருக்கு நான் நான் ஏதாவது ஒரு எப்படியாவது இருக்குறேன் ரொம்ப நன்றிங்கண்ணா ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றிங்கண்ணா அண்ணே அண்ணே நம்ம சசி நந்தன் ஒரு படம் நடிச்சிருக்காரு இரா சரவணன் இயக்கியிருக்காரு அண்ணா இருபதாந்தே ரிலீஸ் செப்டம்பர் இருபது நீங்கள் ஒரு வாட்டி அதை பார்த்துட்டு சரி சரி அண்ணா ஷூட்டிங் முடி ஆமாம் சரி என்ன சார் யாரையுமே பிடிக்க முடியல எல்லாரும் தெரியும் ஆனா தெரியும் ஏங்க நான் ஒரு ஐடியா சொல்றேன் நம்ம யாருக்காக படம் எடுத்தோம் ஜனங்களுக்கு தானே முதல்ல ஜனங்களுக்கு போட்டு காட்டுவோம் அவங்க தான் நமக்கு செலிபிரிட்டி அவங்க பார்க்கட்டும் முதல்ல

நான் அதில் இருக்கேன் அப்படின்றத தாண்டி அது வேற ஒரு உலகத்தில் இந்த மாதிரி இருந்தது ரொம்ப நாள் கழிச்சு கண்ணில் வந்து கண்ணீர் வந்துகிட்டே இருந்தது எங்கெங்கெல்லாம் வந்து எமோஷனல் ஆனாங்களோ எங்கெங்கெல்லாம் சிரிச்சாங்களோ எங்கெங்கெல்லாம் அழுதாங்களோ அதே இடத்துல இன்றைக்கி மக்களும் பொண்ணு பார்த்துருக்காங்க இந்த படத்தில் இந்த ஆண்டின் சிறந்த நடிகருக்கான வந்து சசிகுமார் சார் கண்டிப்பாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் மேனிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்